ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? போன வீடியோக்கள்லேயே நம்ம வந்து சொல்லியிருப்போம், பாய்மார்களை கதற விட்ட பாயம்மா அம்மா செம்ம டைட்டிலில்
நான் புர்காவை கலட்டிட்டு ஆடணும். நீ வந்து உன் பார்வையை தாழ்த்திட்டு போக மாட்டேன். ஏன்னா இத்தனை வருஷத்துக்கு பொண்ணுங்களை அடிமைப்படுத்தி.
வந்து ட்ரெண்டிங்கில் ஓடிட்டு இருக்குது. இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானே நினச்சிக்கிட்டு இருந்தேன். இது மாதிரி கடையநல்லூர் பொண்ணை பற்றி இன்னொரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணிட்டு தான் அந்த வீடியோ வந்து நான் உள்ள போய் பார்த்தேன்.
இபாதத்தா இருக்கேன்னா நான் முதல்ல உங்ககிட்ட வரவே இல்லை. நீ ரொம்ப நல்லவனா இருந்தா நல்லவனா இரு. நல்லா- நீங்க ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுட்டு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா வாழுங்க. பட் நீங்க வந்து இன்னொரு பர்சன் வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அப்படின்னா உனக்குன்னு ஒரு தனி நாடு இருந்திருக்கும். இது.
அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி வந்து நான் மன்னிப்பு கேட்டதாக வந்து ஒரு வீடியோ ஒன்று போயிட்டுருக்குது. எங்கள் அம்மா வந்து நான் தூங்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரி வந்து நான் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆகிடுச்சு. உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் வந்து கொடுத்தது? ஹிஜ ஹிஜாப் வந்து போடக்கூடாது, கழட்டி வச்சுட்டு தான் இதை மாதிரிலாம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்குதா? அப்படி உங்களோட ஒரு ரூல்ஸ் எப்படி வந்து இருக்குன்னா, நீங்கள் உங்களுக்குன்னு சொல்லிட்டு தனி நாடை வந்து உருவாக்கிக்க வேண்டியது தானே. இது வந்து இந்தியாங்கிறது வந்து எல்லாம் வந்து கலந்து தான் இருப்பாங்க, இது வந்து ஒரு ஒற்றுமையான வந்து ஒரு நாடு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எக்ஸலேட் வந்து பண்ணுற மாதிரி வந்து தெரியுது. ஏன்னா நீ வந்து இங்கிலீஷ்லலாம் வேறு வந்து பேசிகிட்டு இருக்கிற, நான் நல்லா படிச்சிருக்கிறதா தான் போல இருக்குது, சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ உன்னை வந்து நீ ரீல்ஸ் எடுக்கக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அந்த இதெல்லாம் வந்து சொல்லலாம் வரலாம் கிடையாது. அது நல்லா வந்து நீ புரிஞ்சுக்கணும். ஹிஜாபுக்கு நீ ரெஸ்பெக்ட் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து சொல்கிற பற்றியா, என்ன அந்த ரெஸ்பெக்ட்டை நீ உண்மையிலேயே வந்து நீ கொடுக்குற அப்படின்னா வந்து என்ன ஹிஜாபை நீ போட்டுக்கிட்டு நல்ல கருத்துக்களை நீ வந்து பதிவிடுன்னு தான் உன்னை வந்து வந்து சொல்ல வர்றது. அதை விட்டுட்டு தேவையில்லாத ஒரு வல்கரான சாங்குக்கு வேறு ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத டைலாக்குக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஆக்ஷன் வந்து நம்ம வந்து பண்ணும்போது தான் அது மற்றவங்களுக்கு பிடிக்காம வந்து போயிடுது. அப்போ நீ ஏன் என்னோடய வீடியோ வந்து நீ என்னத்துக்கு பார்க்குற? ஏன்னா சோசியல் மீடியாலாம் வந்து இது மாதிரி பார்த்தா தான் வந்து அல்கோரிதம் வந்து ரெக்கமெண்டேஷன் வந்து பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வீடியோக்கள் வந்து சொல்லியிருக்கியே, உனக்கு யாரும்மா சொன்னது? சோசியல் மீடியாவில் வந்து யூடியூப்லாம் வந்து உனக்கு அல்கோரிதம் பற்றி உனக்கு வந்து தெரிஞ்சிருமா? நீ வந்து கூகுள் கம்பெனியோட சிஇஓவா இல்லைனா யூடியூபோட சிஇஓவா எப்படி என்னங்கிறது எனக்கு தெரியலை. ஏன் ஷேர் பண்ணால் வந்து அடுத்த நபர்கள்லாம் வந்து பார்க்க மாட்டாங்களா? ஓ இந்த வீடியோவே வந்து இப்போ நீ பேசுன இந்த வீடியோவே வந்து எனக்கு ஷேர் பண்ணி வந்தது தான். யூடியூப்பில் நான் சர்ச் பண்ணி நான் வந்து எடுத்தேன், நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ சொல்லுவேன். இது வந்து பொதுவாக நீ வந்து சொல்லக்கூடாது சரியாம்மா. நல்லவங்களாம் இருக்கிறவங்களாம் நான் வந்து எதுவும் நான் சொல்ல போகிறது கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு டைலாக்லாம் நல்லா தான் பேசியிருக்கிறேன். அதுக்கு அடுத்தடுத்தது வந்து போ பேசும்போது நீ வந்து நல்லவங்களாக இருக்கிறாங்கன்னா நீ அப்படியே இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து நீ பேசியிருக்கியே. வீடியோ வந்து பார்க்கக்கூடியவங்க வந்து நம்மளுக்கு வயசு கம்மியாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க, கூட இருக்கிறவங்களும் வந்து இருப்பாங்க. ஏன்னா சோசியல் மீடியாங்கும் போது நம்ம வந்து கரெக்டான வந்து ரெஸ்பெக்ட் ரெஸ்பான்சிபிள், ஓகேவா? உனக்கு புரியும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நம்ம வந்து இஷ்டத்துக்கு நம்ம வந்து பேசணும். இந்தியாவில் வந்து கருத்து சுதந்திரம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு போயிடலாம். இதே வந்து இப்போ நாங்கள்லாம் வந்து அரபு நாட்டில் வந்து உட்காந்துருக்கோம். இப்போ உன் வீடியோ வந்து எடுத்து நான் வந்து பேசி போடும்போது கூட உன்னோட ஃபோட்டோ வச்சு நாங்கள் வந்து இங்கே போட்டாலே அதுவே எங்கள் மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து விழுவோம். அப்படிங்கும்போது நாங்கள் அதையே நாங்கள் பார்த்து பார்த்து தான் போடுவோம். அரபு நாடுகளில் வந்து இருந்துக்கிட்டு இந்த அரபு நாடுகள்லாம் இத்தனை பேர் வந்து இருக்குது இல்லைம்மா, இத்தனை பெண்கள்லாம் வந்து இருந்துக்கிட்டு இருக்குதோ, இங்கே இங்கெல்லாம் வந்து என்ன அடிமையாக இருந்துகிட்டு இருக்குதோ நான் சொல்லுவாங்க. ஒரு சில நபர்கள் வந்து சொல்லுவாங்க, இப்போ நூறு பேர் இருக்குதுன்னா நூறு பேர்த்தில் வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து சரியில்லை அப்படின்னா வந்து பாக்கி தொண்ணூத்தெட்டு பேர் வந்து மோசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட முடியுமா? தயவு செஞ்சு இந்த பெண்மணி வந்து பேசக்கூடிய வீடியோக்களை தயவு செஞ்சு வந்து ட்ரெண்டிங் வந்து யாரும் வந்து பண்ணாதீங்க. நான் அந்த பெண்மணி அவங்களோட ஒரு சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுதந்திரமாக நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பேசி பேசிக்கிட்டு வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஃப்ளோவில் வந்து போயிடட்டும் அப்படியே. ஏன்னா அவங்களுக்கு போய் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணி அதை போய் ஒரு ட்ரெண்டிங்காக எடுத்து நம்ம வந்து அனுப்பிச்சி விட்டு அவங்கள நம்மளே வந்து வைரல் பண்ண மாதிரி வந்து போயிடும். அவங்க வந்து ரீல்ஸ் பண்ணுறாங்களா ஏதாச்சும் பண்ணிட்டு போகட்டும். நான் அந்த பெண்மணி வந்து ரொம்ப இதாக வந்து கான்ட்ரவர்சியாக வந்து ரொம்ப இதாக வந்து பேசுகிறாங்க. இந்தியாக்குள்ளே இருந்துட்டு பேசக்கூடாதா, நீங்கள் தனிநாடு வாங்கிட்டு போயிடணும், உனக்கு யார் வந்து சொல்லிக் கொடுத்தா தனிநாடு வந்து வாங்கிட்டு போயிடணும், நீங்கள் வந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து அப்போ என்ன வந்து தூண்டி விட்றியா என்ன எல்லாத்தையும் தனிநாடு வந்து வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ம் எதை வந்து சோசியல் மீடியாவில் வந்து பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாகரீகம்னு வந்து சொல்லுவோம்ல, அது வந்து இருக்கணும். நம்மளும் வந்து ட்ரெண்டிங் ஆகணும் வைரல் ஆகணும் அப்படின்னு நம்ம இஷ்டத்துக்கு வந்து பேசிட்டு போகக்கூடாது. இல்லை இந்த வீடியோவுக்கும் முட்டு கொடுத்துக்கிட்டு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு வந்து ஒரு சில நபர்கள்லாம் வந்து வருவாங்க. என்ன வரட்டும் வந்து பேசட்டும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நாலு பேர் வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பேசி வராங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாலு பேர் வந்து பேச தானே செய்வாங்க. ஏன்னா அதுக்குன்னு நீ சொல்கிற மாதிரி இந்த கொலை மிரட்டல்லாம் வந்து விட்றாங்கன்னா வந்து கொலை மிரட்டல் விடக்கூடிய அந்த நபர்களுக்கு, ஏன்னா நீ சொல்கிறீங்கள இந்த யூடியூபோட அல்கோரிதம் வந்து எப்படி சர்ச் பண்ணால் வந்து மேலே எடுத்து வந்து காட்டுமோ அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி போலீஸில் வந்து இருக்கக்கூடிய சைபர் கிரைமு என்ன பண்ணுவாங்கன்னா இது மாதிரியான கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா அவங்க மேலே வந்து கண்டிப்பாக வந்து தக்க நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. ஏன்னா நீ பண்ணது வந்து ஒரு நியாயமான ஒரு இதாகவே வந்து இருந்துட்டு போட்டோம். இஸ்லாத்தில் வந்து யாரையும் யார் போட்டிருக்க உடையும் வந்து கழட்டி வைக்கணும் அப்படி இப்படிலாம் வந்து சொல்ல வரலாம் கிடையாது. உனக்கு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு இதுதான், நம்ம மதங்களை நம்மளே வந்து புண்படுத்திடக்கூடாது. அது அந்த உடைகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்குது, அந்த நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்னு தான் வந்து நான் வந்து சொல்கிறேன். நீ வந்து அதை வந்து நீ கழட்டி வை, அதை பண்ணு இதை பண்ணு, அது கிடையாது. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு மோசமான ஒரு இதுக்கு போகிறோம். ஏன்னா நம்ம அந்த குறியீடுகளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து போனோம்னா அது வந்து கரெக்டாக வந்து இருக்குமாமா? உனக்கு வந்து தெரியாதா இந்தியாவில் வந்து இது மாதிரியான சம்பவங்கள்லாம் எத்தனையோ நடந்திருக்குது அப்படிங்கிறது உனக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு கிடையாது. நீ தான் வந்து எல்லாத்தையுமே வந்து பேசுறீங்களா தைரியமா? ம் அப்போ இதை வந்து உனக்கு தெரிஞ்சிருக்கும் தானே, என்ன இஸ்லாம் குறியீடுகளை வச்சுக்கிட்டு என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உனக்கு தான் வந்து தெரியுமே. ம் தெரியாமல் வந்து இருக்க போது இவ்வளோ இது பேசுகிற உனக்கு நீ அதையும் வந்து நீ வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதையும் வந்து நீ பேசணும். அதை விட்டுட்டு என்னை வந்து கொலை மிரட்டல் வந்து விடுறதுக்கு வந்து பேசிடுச்சுவோ, கமாண்டு போட்டிருக்குதோ, எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும், நான் அதனால் நான் இப்படி இருந்ததுங்கண்ணா, நீங்கள் வந்து தனி நாடு வாங்கி நீங்கள் வந்து போயிடுங்க. ம் தனி நாடு போ வாங்கிட்டு போக வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாதும்மா. உனக்கு வேணும்னு சொல்லிட்டு நீ விருப்பப்பட்டீங்கன்னா நீ வேணால் வாங்கிட்டு போ, சரியா? எங்களுக்கு ஒரு கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு இங்கே வந்து வர கிடையாது. இருக்கிறத கரெக்டாக நம்ம வந்து பேணி பார்த்துக்கிட்டாலே வந்து அதுவே வந்து போதுமானது, சிறப்பும் கூட. உன் சைடை வந்து நீ நியாயப்படுத்தி நீ வந்து எப்படி நீ வந்து பேசிக்கிட்டு இருக்கிறியோ, ஏன்னா உனக்குள்ள உரிமை உன்னோட சுதந்திரம் அப்படின்னு நீ எப்படி வந்து சொல்கிறியோ, பசங்கள்லாம் வந்து இந்த மாதிரி வந்து செய்யுதோ அப்படின்னு வந்து சொல்கிறீல, பசங்களே என்ன தலையில் தொப்பி போட்டுக்கிட்டு இஸ்லாம் குறியீடுகளை ஏதாச்சும் வச்சுக்கிட்டு தவறான முறையில் வந்து ஏதாவது பண்ணால் பசங்களுக்கும் வந்து இதுதான். ஏன்னா அவங்களே வந்து நம்ம இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய மற்ற நண்பர்கள்லாம் வந்து கேட்க தான் செய்வாங்க, கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இஸ்லாம்ங்கிறது உனக்கு மட்டும் வந்து கிடையாதுல்லம்மா. என்ன இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களுக்கும் வந்து அது வந்து பொருந்தும், சரியா? உனக்கு மட்டும் வந்து கிடையாது. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நீ வந்து பேசணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நம்ம கிட்ட தான் வந்து வாய் இருக்குது, நம்ம வந்து இஷ்டத்துக்கு வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு போகக்கூடாது, சரியாம்மா?
தேவையில்லாமல் வந்து உன்னோட வீடியோ வந்து பார்த்துட்டு இதை வந்து பேசுவோம் பேசவே வேணாம், உன்னை பற்றி வந்து பேசவே கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து நம்ம நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க. சரி, அது இல்லாமல் வந்து கமெண்ட் செக்ஷன்லாம் எப்பா முடியலப்பா. சப்போர்ட்டுக்கு வந்து ஒரு பத்து கமெண்ட்ஸ் வந்து வருதுன்னா எதிர்ப்புக்கு வந்து ஒரு முந்நூறு கமெண்ட்ஸ் ஆச்சும் வந்துடுது உள்ளார. ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ வந்து இருக்குதுன்னா தயவு செஞ்சு வந்து அந்த வீடியோக்கள் வந்து புறக்கணிக்க வந்து பாருங்கள். அதை விட்டுட்டு நம்மளே அதை எடுத்து எடுத்து ஷேர் பண்ணி விட்டு அதை வந்து ட்ரெண்டிங்கில் ஆக்கி விட்டுட்டு வேணாம் அதெல்லாம். ஏன்னா என்னத்தை சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியலை. ஏன்னா எந்த ஒரு மதமாக வந்து இருக்கட்டும், யாராக வேண்டாலும் வந்து இருங்க, தயவு செஞ்சு வந்து ப்ராப்ளம் வரா மாதிரி ஒரு வீடியோக்கள் வந்து இருக்குதுன்னா தயவு செய்து வந்து அந்த வீடியோக்களை வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு நவுந்து போயிடணும் நம்ம. அதை விட்டுட்டு அதை பார்த்துக்கிட்டு அதை எடுத்து ஷேர் பண்ணி விட்டுட்டு ஏன்னா ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மண்ணில் வந்து இது மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் வந்து வரணுமா? ஏன் தான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க? வாழ்க்கை வந்து கொஞ்ச காலம் ஏன்னா அதை சந்தோஷமாக வந்து வாழ்ந்துட்டு வந்து போகணும். அந்த பொண்ணு வந்து சுதந்திரமாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் வந்து போகும்போது விட்டுட்டு நம்மளும் நம்ம தர வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஏன் நம்மளும் அந்த பொண்ணு பின்னாடியே அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டு அந்த பொண்ணு எதை பண்ணாலும் நம்மளும் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா பாப்பா நீ வந்து என்ன சொல்கிறது, உனக்கு வந்து அட்வைஸ்லாம் வந்து சொல்ல வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. நீ வந்து நல்லா தான் வந்து நீ பேசிக்கிட்டு இருக்கிற. ஏன்னா நீ பேசிக்கிட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உன்னோட கருத்து சுதந்திரம், நீ எதையாச்சும் வந்து பேசு. நான் ஹிஜாபுக்குங்கிற ஒரு மரியாதை வந்துருக்கு. நீனே வந்து அந்த வீடியோவில் வந்து சொல்கிறீல, நான் ஹிஜாப் வந்து போட்டுட்டு நான் அதை வந்து நான் புரிஞ்சிக்கிறேன் அப்படின்னு நீ வந்து அதை வந்து சொல்கிற. ஏன்னா புரிகிற உனக்கு வந்து என்ன என்னத்தினால இந்த ப்ராப்ளம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அதையும் வந்து நீ தெரிஞ்சுக்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து ஒரு நெருப்பு எரியுதுன்னா அதில் நம்ம திருப்பி திருப்பி எண்ணெயை ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் தக்க தக்குன்னு. அதனால் வந்து வேணாம். தயவு செய்து காவல்துறையினர் இது மாதிரி வந்து சோசியல் மீடியாக்களில் வந்து இந்த வீடியோன்னு வந்து கிடையாது, இது மாதிரி வந்து ஏதாவது வீடியோக்கள் வந்து இருக்கும். ஏன்னா தயவு செஞ்சு அதெல்லாம் வந்து வாட்ச் பண்ணி, நான் அதுக்குன்னு சொல்லிட்டு தனி டிபார்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும், வாட்ச் பண்ணி அந்த வீடியோக்கள்லாம் வந்து ரிமூவ் பண்ணுங்கள். நான் கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்க. சோசியல் மீடியாங்கிறது வந்து மக்களை வந்து நல்வழிக்கு கொண்டு போகணும், அவங்களோட திறமையை வந்து காட்டணும். எத்தனையோ நபர்கள் வந்து இந்த சோசியல் மீடியாக்கள் வந்து சின்ன சின்ன யூடியூப் சேனலாக வந்து இருக்கட்டும், ஒரு இன்ஸ்டா, ஃபேஸ்புக் இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு வந்து மேலே எந்திரிச்சு வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எத்தனையோ நபர்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது, எத்தனையோ நபர்களுக்கு வந்து ஒரு வருமானத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு இருக்கக்கூடிய ஒரு சோசியல் மீடியாவில் இது மாதிரியான வீடியோக்களும் வந்து வளம் வந்துகிட்டு இருக்குங்கும் போது தான் ஒரு கேவலமான ஒரு விஷயமா வந்து இருந்துகிட்டு இருக்குது. தயவு செஞ்சு வந்து மக்கள் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரியான வீடியோக்களை வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு வந்து போயிடுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பதிலடியாக வந்து இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யாரையும் எந்த ஒரு நோக்கத்துலையும் வந்து நாங்கள் வந்து புண்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேச வரவே கிடையாது. இது வந்து உன்னோட தனிப்பட்ட விருப்பம். இது முழுக்க முழுக்க வந்து நானும் வந்து சொல்கிறேன், நானும் ஒரு இஸ்லாமியன் தான். கேட்கலாமா? இது வந்து சோசியல் மீடியாவில் வந்து வெளிப்படையாக வந்து கேட்குறேன். ஹிஜாப் போட்டு பேசுறதுனால தான் வந்து நீ வந்து இதுங்கிற, நான் வந்து ஃபுல்லாக நான் அவுத்து விட்டு நான் வந்து இதுங்கன்னா பாப்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறியாமா? என்னது இது? பெண்மைக்குன்னு சொல்லிட்டு ஒரு மதிப்பு மரியாதை வந்து இருக்குது. அதை தயவு செஞ்சு வந்து கொஞ்சமாச்சும் வந்து நீ வந்து மனசாட்சியோடு வந்து பேசுறதுக்கு வந்து பார், சரியா? அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இது மாதிரியா வந்து பேசி அந்த மாதிரியான இருக்கக்கூடிய வீடியோக்களுக்கும் நீ பேசுகிறதுக்கும் பிரயோஜனம் இல்லாதது. நான் விழிப்போடு வந்து மக்கள் வந்து அனைவரும் வந்து இருங்க. ஏன்னா இந்த பதிவு வந்து யாரையும் வந்து நம்ம புண்படுத்தணும் அப்படின்னு அந்த நோக்கத்தில் வந்து நம்ம பதிவிட கிடையாது. தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுங்க. சோசியல் மீடியாங்கிறது நம்மளை வந்து ஒரு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி பாதைக்கு வந்து கொண்டு போகிற ஒரு விஷயமா இருக்கணுமே தவிர நம்மளை வந்து தாழ்த்தி கொண்டு போகிற விஷயமாவோ, ஏன்னா பெற்றவங்களுக்கு தான் அது வந்து தெரியும். பெண்களை வந்து பெற்றவங்களுக்கும் அவங்களோட உறவினர்கள் சொந்த பந்தங்களுக்கு அவங்களுக்கு தான் வந்து தெரியும். இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி ஈஸியாக இந்த இடத்துல வந்து உட்காந்து நான் ஏதாச்சும் நான் வந்து பேசிட்டு போயிடுவேன். நாலு பேத்துக்கு பிடிக்கும், நாற்பது பேத்துக்கு வந்து பிடிக்காது. ஆ நாற்பது பேத்துக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஈஸியாக வந்து சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் அங்கே ஊரில் நம்ம ஊரில் நம்ம சொந்த பந்தம் அது கிட்டலாம் வந்து அதெல்லாம் யோசிக்கணுமா என்ன? நம்ம இன்றைக்கி நம்ம வந்து சொல்லிவிடுவோம். என்ன ஒரு பெண்ணை பெற்ற ஒரு தகப்பனுக்கும் தாய்க்கும் என்ன இந்த வலிங்கிறது வந்து எவ்வளோ வந்து இருக்கும் அப்படின்னு அதை பெண் பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கிற அந்த நபர்களுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். இது அது எந்த மதமாக வந்து இருக்கட்டும், பெண் பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு தகப்பன்மார்களும் ஏன்னா அந்த பெண்ணை வந்து நல்லா படிக்க வச்சு வளர்த்து நல்ல முறையில் வந்து வளர்த்து நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பொண்ணு நல்லபடியாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தகப்பனும் வந்து அதுதான் வந்து நினைக்கிறது. ஏன்னா இது மாதிரியான வீடியோக்கள்லாம் வந்து வரும்போது இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்கல்ல, இத்தனை நபர்கள் வந்து இத்தனை நம்ம ஆண்கள் வந்து அந்த வீடியோ வந்து பார்க்குறீங்கல்ல, ஏன்னா நம்ம தயவு செஞ்சு மனசாட்சியை வந்து தொட்டு சொல்லுங்கள். நம்ம வந்து ஒரு யங்ஸ்டராக வந்து இருக்கும்போது ஒரு வீடியோ வந்து பார்த்து நம்ம சிரிச்சுக்கிட்டு ஏதாச்சும் வந்து ஒரு இதை பண்ணிவிட்டு நம்ம வந்து போயிடுறோம். இதே நம்ம வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துக்கு வந்து போன பிற்பாடு என்ன நம்ம வந்து சப்போஸ் வந்து ஒரு பெண் குழந்தை நம்ம வந்து பெற்று வச்சிருக்கோம். இது மாதிரியான வீடியோக்கள் வந்து வரும்போது நம்ம வந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? ம் ஆஹா என்னடா இது மாதிரிலாம் அந்த வீடியோ வந்து வெளியில் வந்துட்டு இருக்குது, இந்த வீடியோ வந்து நம்ம பொண்ணு பார்த்துருச்சுன்னா வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோவை நம்ம மொபைல்லேருந்து எரேஸ் பண்ணி விட்டுருவோம். என்ன பண்ணி வந்து நீங்கள் சொல்கிற இந்த வீடியோலாம் வந்து இருந்துச்சுன்னா உட்காந்து நீங்கள் பார்க்க தானே செய்வீங்க. யூடியூப் அல்கோரிதம் வந்து கொண்டு வந்து கொடுக்குதா உங்களுக்கு? நான் பெண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு தான் வந்து அது தெரியும். நம்ம இஷ்டத்துக்கு வந்து நம்ம வந்து பேசிட்டு போயிடக்கூடாது. அந்த செஞ்சு வந்து எடுத்து ஷேர் செஞ்சு விடுங்க, புரிஞ்சுக்கிட்டோம். அந்த பிள்ளையோட வீடியோவை அதை செஞ்சு வந்து கடந்து போகிறது தான் எல்லாத்துக்கும் வந்து நல்லது. அந்தந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு ஜமாத்தார்கள் வந்து இருப்பாங்கள்ல, அவங்க வந்து கண்டிப்பாக வந்து கேட்டு இதுங்குவாங்க. தமிழ்நாடு ஜமாத்தார்களும் பார்த்துங்க, ஏன்னா உங்களுக்கு தான் அந்த பொண்ணு வந்து எந்த அளவுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. இது வந்து இப்போ வந்து நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி வந்து இந்த Kadayanallur பொண்ணு இந்த பொண்ணு மட்டும் தான் வந்து பேசுது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியே வந்து இது மாதிரியான வீடியோக்களை வந்து பார்த்துட்டு அடுத்தடுத்த பெண்மணிகளும் வந்து பேசக்கூடிய வாய்ப்பு வந்து உருவாக்கிறோம். நல்ல கருத்துக்களை வந்து பதிவிடுறாங்களா வரவேற்போம். இது மாதிரியான பதிவுகளை வந்து கொண்டு வந்து கொடுக்குறவங்கள செஞ்சு ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு போயிடுவோம், அதான் நல்லது. சொந்தம் தொடர நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு முட்டு கொடுத்து பேசுகிறவங்க இந்த இந்த கமெண்ட்டில் வந்து முட்டு கொடுத்து வந்து பேசுங்க. எல்லாத்துக்கும் வந்து நான் பதில் அளிக்கிறதுக்கும் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். யாரையும் புண்படுத்தணும் அப்படின்னு அந்த ஒரு நோக்கத்தினால இந்த பதிவு வந்து நான் வந்து போட வர கிடையாது. அதையும் மீறி நீங்கள் வந்து எதாச்சும் வந்து கமெண்ட் வந்து நீங்கள் வந்து போடணும், இவனை வந்து எப்படியாச்சும் நம்ம வந்து டார்கெட் பண்ணி அவனோட கமெண்ட் செக்ஷனை வந்து நம்ம வந்து வல்கராக நம்ம வந்து பேசி நம்ம நிமித்தி விட்டுறணும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சுச்சுவேஷன் இந்த சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஞாபகத்தில் வந்து வச்சுங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு யங்ஸ்டராக வந்து இருக்கக்கூடிய நம்ம இன்றைக்கி ஒரு யங்ஸ்டராக இருந்து ஃபயர் நான் ரத்தம் சுறுசுறுப்பாக வந்து இருந்துகிட்ருக்கோம். நாளைக்கு நம்மளும் வந்து கல்யாணம் பண்ணி நம்ம ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் வந்து போகும்போது அப்போ இந்த வழி வந்து தெரியும் என்ன. ஓகேவா? சொந்தம் தொடர நம்மளை ஃபாலோ பண்ணிங்க. சீ நண்பா.